காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 238. ஆயுர்வேதத்தை பின்பற்ற காரணங்கள். இந்தியாவில் உள்ள நாம் நம் தேசத்திலேயே ஏற்பட்ட ஆயுர்வேத முறைகளைத்தான் பின்பற்ற வேண்டும் என்பதற்கு ஒரு காரணம். அப்போதுதான் கூடிய மட்டும் சாஸ்திர விரோதமான அனாச்சாரங்கள் சேராமல் இருக்கின்றன என்பது. இன்னொரு காரணமும் உண்டு. அது இயற்கையாக அமைந்திருப்பது. அதாவது இந்த பிரபஞ்சத்தை உண்டாக்கி நடத்துகிற ஈஸ்வரனே சகஜமாக ஏற்படுத்தி வைத்திருக்கிற அமைப்புகளைச் சேர்ந்தது. ஒவ்வொரு தேசத்தில் ஒவ்வொரு விதமான சீதோஷ்ணம் இருக்கிறது. ஒவ்வொரு விதமான பயிர் பச்சைகள் விளைந்து அவற்றை அங்கே உள்ளவர்கள் ஆகாரம் பண்ணுகிறார்கள். அவற்றையொட்டி அவர்களுடைய ஆரோக்கியம் வியாதி இரண்டும் ஏற்படுகின்றன. அந்தந்த தேச சீதோஷ்ணமும் அங்கே கிடைக்கிற ஆகார பதார்த்தங்களும் தான் ஒவ்வொரு தேசத்தவருக்கும் சூட்டாகிறது என்பதை பார்க்கிறோம் அல்லவா? இப்படியே அங்கங்கேயும் இந்த சீதோஷ்ணம் ஆகாரம் முதலியவற்றை அனுசரித்து அனாரோக்கியத்தை போக்கிக் கொள்ளவும் அங்கே உள்ளவர்களுக்கு ஒவ்வொரு வைத்திய முறை தோன்றுமாறு பகவான் புத்தி கொடுக்கிறான். அந்த வைத்தியத்துக்கு வேண்டிய சரக்குகள் அந்தந்த தேசத்தில் கிடைக்கும்படியாகவும் வைத்திருக்கிறான். சாத்வீகர்களாக வாழ வேண்டிய நம் தேச ஜனங்களுக்கு நம்முடைய சீதோஷ்ணம் ஆகாரம் முதலியவற்றுக்கு அனுசரணையாக பச்சிலை ரசவர்க்கம் என்று இப்படி சாத்வீகமான மருந்துகளாலேயே வியாதி நிவர்த்தி ஏற்படுமாறு அவன் ஏற்படுத்தியிருக்கும் சகஜமான அமைப்பிலே இருக்கிறது. கர்ம பூமியில் உள்ளவர்கள் கர்ம அனுஷ்டானத்துக்கு முதுகெலும்பாக இருக்கிற தர்மசாஸ்திரத்தை மீறாமலே சரீர ரக்ஷை, வியாதி நிவர்த்தி, ஆயுர் விருத்தி முதலியவற்றை பெறட்டும் என்றே நம் ரிஷிகளுக்கு ஆயுர்வேதம் ஸ்புரிக்கும்படியாக அனுகிரகித்திருக்கிறான். அந்தந்த தேசத்தில் உள்ள ஜனங்களின் பக்குவ நிலைக்கு ஏற்ப அவர்களுக்கு தேசாச்சார மதாச்சாரங்களை கொடுத்து இவற்றுக்கு அனுசரணையாகவே வைத்திய முறை முதலியவை அங்கங்கும் தோன்றும்படி செய்திருக்கிறான். வைத்தியம் மட்டுமில்லை, சில்பம் என்று வீடு வாசல் கட்டிக்கொள்கிற முறை, கிருஷி என்பதான விவசாய முறை, எல்லாவற்றிலும் இப்படி ஒவ்வொரு தேசத்துக்கும் சூட்டாகிற ஒன்று உண்டு. நாம் வெள்ளைக்கார ஃபேஷனில் வீடு கட்டிக்கொண்டால் நம் அனுஷ்டானங்களையே பண்ண முடியாமல் விட வேண்டியதாகிறது. ஜாப்பனீஸ் மெத்தட் ஆஃப் அக்ரிகல்ச்சர் பண்ணி 4 மடங்கு மகசூல் காட்டுவேன் என்று போனால் நம் கையை மீறி அதிவிருஷ்டி அனாவிருஷ்டி என்று ஏற்பட்டு பஞ்ச நிலைமை உண்டாகிறது. நேச்சரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அதுவே ஏற்றத்தாழ்வுகளை பேலன்ஸ் பண்ண விட வேண்டும் என்று அறிவாளிகள் ஒரு பக்கம் சொல்கிறார்கள். இது மெடிக்கல் சயின்ஸ் உள்பட எல்லாவற்றிலும் ஆலோசனைக்கு கொண்டு வர வேண்டிய விஷயம். ஆயுர்வேதத்தின் பிரமாண நூலான சரக சம்ஹிதையிலேயே இந்த விஷயத்தை தெளிவாக சொல்லியிருக்கிறது. யஸ்மின் தேசே ஹியோ ஜாதக தஸ்மை தஸ் ஜௌஷதம் ஹிதம். ஒரு தேசம் என்றால் அதில் பல மனுஷர்கள் உண்டாகிறார்கள்.
மனுஷர்களைப் போலவே ஒவ்வொரு தேசத்திலும் மூலிகை முதலான மருந்து சரக்குகளும் உண்டாகின்றன. ஈஸ்வர நியதியில் இது ஏதோ குருட்டாம்போக்காக நடப்பதல்ல. இந்த தேசத்துக்காரனுக்கு இந்த சரக்கால் பண்ணின ஔஷதம்தான் எடுத்தது என்று இது காட்டுகிறது. இதைத்தான் எந்த தேசத்தில் ஒருவன் பிறந்திருந்தாலும் அவனுக்கு அங்கேயே உண்டான சரக்குகளால் ஏற்பட்டதுதான் மருந்து என்று சரகத்தில் சொல்லியிருக்கிறது.